Episode 142. நிழலின் சொல். விஜயநகரின் கோட்டையில் ஒரு மாலை வேளையில் அரசர் கிருஷ்ணதேவராயர் தோட்டத்தில் நடந்து கொண்டு இருந்தார். அவருடன் மந்திரிகள் சிலரும் அவரது சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருந்தனர். அந்த நேரத்தில் தெனாலிராமனும் தோட்டத்தின் ஓரத்தில் நிழலில் நின்று கொண்டிருந்தார். அரசர் அசரீரியாக உரையாடிக் கொண்டிருந்தார். யாரும் அருகில் இல்லை. மந்திரிகள் தூரத்தில் இருந்தனர். ஆனால் தெனாலி மட்டும் அவரை கவனித்துக் கொண்டிருந்தார். அரசர் தன் நிழலை பார்த்து கூறினார். நீ எனக்கு ஒரு மர்மம். நான் எங்கு சென்றாலும் என் பின்னால் வருகிறாய். ஆனால் ஒரு வார்த்தையும் பேசுவதில்லை. உன் உயிரற்ற அமைதி என்னை சிந்திக்க வைக்கிறது. உனக்குள் ஒரு அர்த்தம் இருக்கிறதா? அந்த வார்த்தைகள் தெனாலியின் காதில் விழ அவர் புன்னகை பூத்தார். அதனை மறுநாள் அரண்மனையின் மன்றத்தில் ஒரு சம்பவமாக்க தீர்மானித்தார். அடுத்த நாள் மன்னர் மன்றத்தில் அமர்ந்திருந்தபோது தெனாலி முன்வந்தார். மன்னா, உங்கள் நிழல் நேற்று இரவுக்கு என்னிடம் பேசியது. அதனுடைய சொல்லை கேட்க விருப்பமா? என்றார். அனைவரும் அதிர்ந்து விழித்தனர். அரசர் சிரித்தார். நிழல் பேசுமா? அது உயிரற்றது. இது என்ன புதுமை? தெனாலி சொன்னார், மன்னா, சில சொற்கள் வாயிலாக வராது, அனுபவமாக பேசும். உங்கள் நிழல் அதுபோலத்தான். அரசர் சுவாரஸ்யமாக கேட்டார், அப்படியானால் என்ன சொன்னது என் நிழல்? தெனாலி தயங்காமல் பதிலளித்தார். மன்னா, நிழல் சொன்னது. நான் உங்களை தொடர்ந்து வருகிறேன், ஆனால் என் நிலை என்னவென்று யாரும் அறிய மாட்டார்கள். நான் உங்களின் நிச்சயமற்ற அடையாளம். நீங்கள் நேரம் இருக்கையில் மட்டும் எனக்கிருக்கும் உயிர். ஒளி இல்லாமல் நான் இருக்க முடியாது. எனவே நீங்கள் எப்போதும் ஒளியில் நடக்க வேண்டும். அரசர் சிந்தனையுடன் கேட்டார். அதற்குள் என்ன அறிவு இருக்கிறது தெனாலி? தெனாலி சிறிது நேரம் அமைதியாய் நின்றுவிட்டு சொன்னார். நிழல் ஒரு அறிவு பிழைப்பு போல இருக்கிறது. நிழலின் சொற்கள் நம் வாழ்க்கையையும் அதிகாரத்தையும் பிரதிபலிக்கின்றன. நிழல் எப்போதும் நம்மோடு இருக்கிறது, ஆனால் அதை நாம் சற்றும் கவனிப்பதில்லை. அது காண்பிக்கிறது, நாம் எங்கு சென்றாலும் நம் செயல் நம்மை பின்தொடர்கிறது. அதுபோல் உங்கள் ஆட்சி, உங்கள் செயல் எங்கு சென்றாலும் உங்கள் மக்களுக்கு தாக்கத்தை உண்டாக்கும். ஒளியில் இருக்கும்போது தான் நிழல் தெரியும். அதுபோல நேர்மை, வெளிச்சம் மற்றும் உண்மை வாழ்க்கையிலேயே ஒரு மன்னனின் அதிகாரமும் புகழும் நிலைத்திருக்கும். மன்றம் முழுக்க மௌனம் ஏற்பட்டது. சில வினாடிகள் பின் அரசர் மெதுவாக கையடி செய்தார். தெனாலி, இன்று நிழலும் பேசியது, அறிவும் பேசியது. நகைச்சுவை வாயிலாக நீங்கள் எனக்கு உண்மை சொன்னீர்கள். என் ஆட்சி நிழலைப் போல் என் செயலால் நிலைத்திருக்கட்டும். அந்த நாள் முதல் அரசர் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும் முன் தனது நிழலை பார்ப்பது வழக்கமாகியது. தெனாலி தனது நகைச்சுவையால் அரசனை உணர்த்துகிறார். நிழலின் வாயிலாக ஒளி, நேர்மை, நிச்சயத்தன்மை போன்ற உயர் கொள்கைகளை அரசனிடம் எடுத்துரைக்கிறார். இது அறிவும் நகைச்சுவையும் கலந்த அழகிய உரையாடலாக மாறுகிறது. இந்த கதையின் மூலம் நிழல் பேசவில்லை என்றாலும் அதன் நிதானமான இருப்பும் மனிதனின் செயலின் பிரதிபலிப்பும் பேசுகிறது என்பதை தெனாலி நமக்கு சொல்லுகிறார்.